சசிகலாவின் உச்சந்தலையில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறது உச்சநீதிமன்றம். வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கில் Jayalalitha, சசிகலா, சுதாகரன், இளவரசி ஆகிய 4 பேருக்கும் 4 ஆண்டு சிறை தண்டனையை பெங்களூர் சிறப்பு நீதிமன்றம் விதித்தது. இதை கர்நாடக உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. கர்நாடக உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு எதிராக கர்நாடக அரசு டெல்லி உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் தேதி குறிப்பிடப்படாமல் தீர்ப்பை ஒத்திவைத்தனர். இந்த நிலையில் இன்னும் ஒரு வார காலத்துக்குள் தீர்ப்பை தந்துவிடுவோம் என்று நீதிபதிகள் கடந்த 6ஆம் தேதி அறிவித்துள்ளார்கள். ஒரு வாரம் என்றால் 13ஆம் தேதிக்குள் தீர்ப்பு வந்துவிடும் என்பதே அனைவரது எதிர்பார்ப்பு. சொத்து குவிப்பு வழக்கின் A1 என்று சொல்லப்பட்ட Jayalalitha கடந்த 2016ஆம் ஆண்டு டிசம்பர் 5ஆம் நாள் இறந்து போய்விட்டார். A2 என்று சொல்லப்பட்ட சசிகலா அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். அவரை அதிமுகவின் சட்டமன்ற கட்சித் தலைவராக அக்கட்சியின் எம்எல்ஏக்கள் தேர்ந்தெடுத்துள்ளார்கள். அதன் மூலம் முதலமைச்சராகி விடுவார். A3 என்று சொல்லப்பட்ட சுதாகரன் சசிகலாவின் அக்கா வனிதாமணியின் மகன், Jayalalithaa வால் வளர்ப்பு மகன் என்று தத்தெடுக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டவர். பல கோடி செலவில் இவருக்கு திருமணம் நடத்தி வைத்ததே சொத்து குவிப்பு வழக்கின் முக்கியமான ஆதாரங்களில் ஒன்றாக ஆகிப்போனது. சுதாகரனுக்கும் சசிகலாவுக்கும் இப்போது பெரிய உறவு இல்லை. Jayalalitha அப்பல்லோவில் இருந்தபோதும் இவரை பார்க்க விடவில்லை. ராஜாஜி அரங்கில் அவர் உடல் வைக்கப்பட்ட போதும் சுதாகரனை அஞ்சலி செலுத்த விடவில்லை. தன்னை சின்ன எம்ஜிஆர் என்று சொல்லிக் கொண்டதன் மூலமாக தானே அடுத்த பொதுச் செயலாளர், அடுத்த முதல்வர் என்று சுதாகரன் அடையாளப்படுத்தி கொண்டதை சசிகலா, நடராஜன், திவாகரன் போன்றவர்கள் ஏற்கவில்லை. அதனால் இவர் ஒதுக்கி வைக்கப்பட்டார். A4 என்று சொல்லப்பட்ட இளவரசி சசிகலாவின் அண்ணன் ஜெயராமனின் மனைவி. Jayalalithaa வுக்கு சொந்தமான ஹைதராபாத் திராட்சை தோட்டத்தில் வேலை பார்த்து வந்த ஜெயராமன் திடீரென ஒரு நாள் மின் விபத்தில் மரணமடைந்தார். அது முதல் தனது பிள்ளைகளோடு இளவரசி போயஸ் கார்டனில் வசித்து வந்தார். இப்போதும் பெரும்பாலும் அங்கேதான் இருக்கிறார். இந்த நால்வரை மட்டுமே மையப்படுத்திய வழக்கு இது. இதில் Jayalalitha இறந்துவிட்டார். எனவே சசிகலா, சுதாகரன், இளவரசி ஆகிய மூவருக்கும் சிக்கலான வழக்கு இது. இதிலும் குறிப்பாக அதிமுக பொதுச் செயலாளராகி tamilnadu டின் முதலமைச்சராகும் கனவில் இருக்கும் சசிகலாவின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும் வழக்கு இது. 1/7/1991 முதல் 30/4/1996 வரை முதன்முறையாக tamilnadu டின் முதலமைச்சராக Jayalalitha இருந்தார். இந்த காலகட்டத்தில் வருமானத்துக்கு மேல் சொத்து சேர்த்தார் என்பதுதான் குற்றச்சாட்டு. இந்த காலகட்டத்துக்கு முன்னதாக Jayalalithaa வுக்கு 17 சொத்துக்கள் மட்டுமே இருந்ததாகவும், இந்த காலகட்டத்தில் 306 சொத்துக்கள் புதிதாக சேர்க்கப்பட்டதாகவும் தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை குற்றம் சாட்டியது. 1990க்கு முன்னதாக ஜெயா பப்ளிகேஷன், சசி என்டர்பிரைசஸ், நமது எம்ஜிஆர் ஆகிய 3 நிறுவனங்கள் மட்டுமே இவர்களது பெயரில் இருந்ததாகவும், 91-96 காலகட்டத்தில் புதிதாக 33 நிறுவனங்கள் இவர்களது பெயரில் உருவாக்கப்பட்டதாகவும் லஞ்ச ஒழிப்புத்துறை குற்றம் சாட்டியது.
நலிந்த நிறுவனங்களை வாங்கி இவர்களுக்கு தவறான வழியில் வந்த பணத்தை 898 முறை இந்த நிறுவனங்களில் லட்ச லட்சமாக டெபாசிட் செய்யப்பட்டதாகவும் குற்றம் சாட்டப்பட்டது. 1991க்கு முன்னதாக Jayalalithaa வுக்கு 2,01,83,957 ரூபாய் மட்டுமே சொத்து இருந்ததாகவும், 1996ஆம் ஆண்டில் 66,44,73,573 ரூபாயாக அந்த சொத்து உயர்ந்ததாகவும் குற்றம் சாட்டிய லஞ்ச ஒழிப்புத்துறை இவை அனைத்துமே வருமானத்துக்கு மேல் சேர்க்கப்பட்டவைதான் என்று வழக்கு பதிவு செய்தது. Jayalalithaa வின் சொத்து வேறு, எங்களுடைய சொத்து வேறு. அவர் மீது பொய் வழக்கு தொடர வேண்டும் என்பதற்காகவே எங்களுடைய சொத்துக்களை எல்லாம் அவருடைய சொத்தாக கணக்கில் சேர்த்துள்ளனர். எங்களுடைய சொத்துக்கள் அனைத்துக்கும் முறைப்படி வரி செலுத்தி இருக்கிறோம். அதேபோல வங்கியில் கடன் வாங்கியே எங்களுடைய நிறுவனங்களை ஆரம்பித்து பராமரித்தோம் என்று சிறப்பு நீதிமன்றத்தில் சசிகலா வாக்குமூலம் கொடுத்தார். சசிகலாவின் வழக்கறிஞர் மணிசங்கர் தனது வாதத்தின் போது, சசிகலா நல்ல வசதியான குடும்பத்தில் செல்வச் செழிப்போடு வளர்ந்தவர். பூர்வீகமாக 250 ஏக்கர் நிலமும் மன்னார்குடியில் 2 மருந்து கடைகளும் அவருக்கு இருந்தது. இதில் கிடைத்த வருமானத்திலும் அவர் பங்குதாரர்களாக இருந்த நிறுவனங்களில் கிடைத்த வருமானத்திலும் தான் சொத்துக்களை வாங்கினார் என்று குறிப்பிட்டார். Jayalalithaa வின் வழக்கறிஞர் பி. குமார் தனது வாதத்தின் போது, Jayalalithaa வுக்கு சசிகலா, சுதாகரன், இளவரசி ஆகிய 3 பேரும் உறவினர்கள் அல்ல, சுதாகரன் வளர்ப்பு மகனும் அல்ல என்று கூறினார். Jayalalitha சசிகலாவுக்கு பணம் கொடுக்கவும் இல்லை, சசிகலா Jayalalithaa விடம் பணம் வாங்கவும் இல்லை என்று சசிகலா தரப்பு தனது வாதங்களை வைத்தது. 96ஆம் ஆண்டு போடப்பட்ட வழக்குக்கு 2014ஆம் ஆண்டு தீர்ப்பினை தந்தார் பெங்களூர் சிறப்பு நீதிமன்ற நீதிபதி ஜான் மைக்கேல் டி குன்கா. 1136 பக்க தீர்ப்பில் 53,60,49,954 ரூபாய் வருமானத்துக்கு அதிகமாக சேர்க்கப்பட்டதுதான் என்று நீதிபதி குறிப்பிட்டார். இவை எந்த வழியில் வந்தன என்பதற்கு குற்றஞ்சாட்டப்பட்டவர்களிடம் உரிய ஆவணங்கள் இல்லை. அவர்களால் நியாயமான கணக்கு வழக்குகளை சமர்ப்பிக்க முடியவில்லை. Jayalalitha சொத்துக்கள் வாங்குவதற்கு மற்றவர்கள் உதவி உள்ளனர். குற்றத்தின் தீவிரம், சொத்துக்களின் அளவு, அவற்றை சம்பாதிக்க குற்றவாளிகள் பயன்படுத்திய வழிமுறைகள் ஆகியவற்றின் அடிப்படையில் தான் தண்டனையை தீர்மானிக்க முடியும். இவர்களுக்கு 7 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்க சட்டத்தில் இடம் உள்ளது. உச்சபட்ச தண்டனையில் பாதிக்கு மேல் வழங்கினால்தான் நீதி நிலைநாட்டப்பட்டதாகும். எனவே ஒவ்வொருவருக்கும் 4 ஆண்டு சிறை தண்டனை விதிக்கிறேன் என்று நீதிபதி குன்கா தீர்ப்பளித்தார். Jayalalithaa வுக்கு 100 கோடி ரூபாய் அபராதம் விதித்தார். சசிகலா, இளவரசி, சுதாகரன் ஆகியோருக்கு தலா 10 கோடி அபராதம் விதிக்கப்பட்டது. கர்நாடக உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி குமாரசாமி முன்பு இவ்வழக்கு மேல்முறையீடு செய்யப்பட்டது. பல்வேறு கணக்குகளை போட்ட நீதிபதி வருமானத்தை விட 8.12% தான் கூடுதலாக சம்பாதித்துள்ளார்கள். 10%க்குள் வருமானம் கூடுதலாக இருந்தால் தவறு இல்லை. பரிசு பொருட்களை அங்கீகரிக்கப்பட்ட வருமானமாக ஏற்கலாம். ஒரே வீட்டில் வசித்தார்கள் என்பதற்காக அவர்கள் கூட்டுச்சதி செய்தார்கள் என்பதை ஏற்க முடியாது என்று சொல்லி 4 பேரையும் விடுதலை செய்தார் நீதிபதி குமாரசாமி. இந்த தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் கர்நாடக அரசு மேல்முறையீடு செய்தது. இதனை நீதிபதிகள் பினாக்கி சந்திரகோஸ், அமித்தவராய் விசாரித்தனர். இந்த மனு மீதான தீர்ப்பு தான் இப்போது வரப்போகிறது. 3 விதமான தீர்ப்புகள் வரலாம். குன்கா தீர்ப்பை உறுதி செய்யலாம் அல்லது குமாரசாமி தீர்ப்பை உறுதி செய்யலாம். குமாரசாமியின் தீர்ப்பை உறுதிப்படுத்தினால் சசிகலாவுக்கு திருப்தி, நிம்மதி. குன்கா தீர்ப்பை உறுதிப்படுத்தினால் சிறை தண்டனையை ஏற்றாக வேண்டும். மூன்றாவதாக ஒரு தீர்ப்பு வரலாம் என்றும் சொல்லப்படுகிறது. கர்நாடக உயர்நீதிமன்றம் அளித்த தீர்ப்பில் சில கேள்விகளை எழுப்பி இதனை கர்நாடக உயர்நீதிமன்றமே விளக்கம் செய்து திருப்பி மீண்டும் உச்சநீதிமன்றத்துக்கு அனுப்பி வைக்கப்பட வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்படலாம் என்றும் சொல்லப்படுகிறது. இதில் எந்த மாதிரியான தீர்ப்பு வரும் என்ற குழப்பம்தான் சசிகலாவுக்கு. இந்த தீர்ப்பில் தான் சசிகலாவின் எதிர்காலம் மட்டுமல்ல, அதிமுகவின் எதிர்காலமும் அடங்கியிருக்கிறது. சசிகலாவின் உச்சந்தலையில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறது உச்சநீதிமன்றம்.